செய்யும். தேவையே கண்டுபிடிப்பின் முதற்படி. காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு. காலம் பொன் போன்றது. உழைப்பின்றி ஊதியமில்லை. சிந்தித்துச் செயல்படு. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். அதிகம் கேள், குறைவாக பேசு. தனிமரம் தோப்பாகாது. ஆபத்துக்கு பாவமில்லை. அறிவே ஆற்றல். தன் கையே தனக்குதவி. செய்யும் தொழிலே தெய்வம். ஆழம் தெரியாமல் காலை விடாதே. பழிக்கு பழி. அனுபவமே சிறந்த ஆசான். தான் ஆடாவிட்டாலும் தன் தசை ஆடும். ஒற்றுமையே பலம். குரைக்கின்ற நாய் கடிக்காது. மின்னுவதெல்லாம் பொன் அல்ல. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. யானைக்கும் அடி சறுக்கும். உப்பிட்ட வரை உள்ளளவும் நினை. ஏட்டுச் சுரைக்காய் கறிக்கு உதவாது. விளையும் பயிர் முளையிலே தெரியும். பருவத்தே பயிர் செய். பேராசை பெருநஷ்டம். அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய். யானை வரும் பின்னே மணியோசை வரும் முன்னே. கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல். அரைகுடம் கூத்தாடும் ஊரோடு ஒத்து வாழ். அழுத பிள்ளை பால் குடி.